அமமுக ஓபிஎஸ் பாஜகவிற்கு துரோகம் செய்த எடப்பாடி பழனிசாமி 2026 தேர்தலுக்கு பிறகு உறுதியாக நடுரோட்டில் நிற்பார் என அமமுகவின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்தார். வீரவசனம் பேசி எடப்பாடி பழனிசாமி இது தொடர்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: அண்ணா பிறந்த நாளன்று எடப்பாடி பழனிசாமி பெரிய அளவில் வீரவசனம் பேசினார். நான் தன்மானம் மிக்கவன், எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் முக்கியமில்லை, வெற்றி தோல்வி பெரிதல்ல, தன்மானமே முக்கியம் என்று எடப்பாடி பழனிசாமி வீரவசனம் பேசியிருந்தார். அவர் மேற்கொண்டு வரும் மக்கள் சந்திப்பு பயணம் மழையின் காரணமாக 17 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் நடைபெறாது என தெரிவித்திருந்தார். ஆனால் அவர் டெல்லிக்கு சென்று துணை ஜனாதிபதி CP ராதாகிருஷ்ணனை சந்தித்துவிட்டு அன்று இரவு உள்துறை அமைச்சர் அமைச்சரவையை சந்தித்துள்ளார். இவையெல்லாம் பத்திரிகை மற்றும் ஊடகங்களில் வெளிவந்த நிலையில் யாரை ஏமாற்றுவதற்காக எடப்பாடி பழனிசாமி பொய் கூறியுள்ளார்? தமிழக மக்களையும் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களையும் எடப்பாடி பழனிசாமி இனிமேல் ஏமாற்ற முடியாது. கடந்த ஏப்ரல் 11ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்தவுடன் எடப்பாடி பழனிசாமியை கூட்டணிக்கு தலைவர் என அறிவித்துள்ளார். அப்படி இருக்கும் பட்சத்தில் எதற்காக எடப்பாடி பழனிசாமி முகத்தை மூடிக்கொண்டு காரில் செல்ல வேண்டும்? எடப்பாடி பழனிசாமி முகத்தை மூடிக்கொண்டு காரில் செல்லும் பொழுது அவரது அருகில் அவரது மகன் அமர்ந்திருந்தார். இதனால் எடப்பாடி பழனிசாமி முகமூடி பழனிசாமி என்றுதான் அழைக்க வேண்டும். எனவே அதிமுக தொண்டர்கள் தங்களை தானே ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். அதிமுகவின் அடிப்படை விதிகளை மாற்றியதால் அந்த கட்சி எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் என்று அழைக்க வேண்டும். எடப்பாடியுடன் எத்தனை கட்சிகள் கூட்டணி அமைத்தாலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் அவர் தோல்வியை சந்திப்பது உறுதி. அதிமுகவிற்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்ட பொழுது அவருக்கு எதிராக 11 எம்எல்ஏக்கள் வாக்களித்தனர். அவர்கள் எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் செய்யவில்லை. அவருக்கு ஆதரவாக வாக்களித்த 18 எம்எல்ஏக்களை தகுதி நீக்கம் செய்துள்ளார். கடந்த 2024 மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைக்காமல் அதிமுக வெளியேறியது. எடப்பாடி பழனிசாமியை ஆட்சியில் அமர வைத்த எங்களுக்கு, ஆட்சி தொடர உதவிய ஓபிஎஸ்ஸிற்கும், ஆட்சியை காப்பாற்றிக் கொடுத்த பாஜகவிற்கும் உள்ளிட்ட அனைவருக்கும் துரோகம் செய்த எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு உண்மையாகவே நடுரோட்டில் இருக்கப் போகிறார். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.